போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்றே பணிந்தாய் போற்றி, மருதியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்த்தார் புறமூன்றும் ஏலாய் போற்றி, போகாத என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அகைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் ஏலாய் போற்றி, மருதியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாகி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் அருந்தே போற்றி, வந்த என் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அகலாதி துதிக்கப்படுவது நீரே, சந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுவை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, வேதத்தில் உள்ளது நீரே, உயர் நீரே, போதந்தருவது நீரே, உன்னை அளிப்பது நீரே, மோதத்தகுவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே, சீர புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே, முத்தி தருவது நீரே, முனிவரணிவது நீரே, சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே, பத்தி தருவது நீரே, மறவையினியது நீரே, சித்தி தருவது நீரே, ஆலவாயான் திருநீரே காணையனேயது நீரே கவினை தருவது நீரே பேணி அறிவதற்கெல்லாம் கருணை கொடுப்பது நீரே மானந்தது நீரே மணியை தருவது நீரே சேனந்தருவது நீரே திரு ஆலவாயான் திருநீரே பூசையனேயது நீரே புண்ணியமாவது நீரே பேசையனேயது நீரே தோழலுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரே. பார்வதி பதே மகாதேவா. சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதே மகாதேவா.
ஓம் ராஜாதிராஜாய சர்வதாஜினே நமோ வயம் காமேஸ்வரே சோமோ ததாதி
நம பார்வதி பதே மகாதேவா.
பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. ஸ்ரீ முயங்கு பூன்முலையால் உடனாகிய திருமுருகநாத பெருமான் திருவடிகள் வெற்றிவேல் முருகனுக்கு. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை. கண்ணில் நல்லகதரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, Tirupur Saiva Sidhandha sabai உறுப்பினர்கள் நம்முடைய ஆறுமுகம் ஐயா அவர்கள் இங்கு பல நல்ல திருப்பணிகளை செய்து வருகின்றார்கள். அடிக்கடி இவர்களுக்கெல்லாம் சமய தீட்சை போன்ற தீட்சைகளையும் கொடுத்து நாமும் இந்த சபையோடு இணைந்து சிவப்பணியை செய்து வருவது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக இருந்து வருகின்றது. இன்றைய தினம் சிவராத்திரி நன்னாள் திருமுருகன்பூண்டி கஷேத்திரம் கொங்கு ஏழு ஸ்தலத்துல தலையாய ஒரு திருத்தலம். அம்பாள் முயங்கு பூன்முலையாளாக இருக்கின்றாள். திருமுருகநாத சுவாமியாக பெருமான் இருக்கின்றார். கந்தபுராணம் ஒரு அமைப்பாக முருகப்பெருமான் அவதாரம் கையில அம்பாள்கிட்ட வேல் வாங்கினது. அப்புறம் தாரகாசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டு காசி முதலான திருத்தலங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பிரேம் மதுரை இங்க எல்லா கஷேத்திரங்களையும் தரிசனம் பண்ணிட்டு போறார் முருகப்பெருமான். சிவஸ்தல சிவஸ்தல யாத்திரை அவர் தான் ஆரம்பிக்கிறார்.
அதுக்கப்புறம் தான் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் இவங்களுக்கெல்லாம் வழிகாட்டி யாருன்னா முருகப்பெருமான் தான். சூரபத்மனை சம்ஹாரம் பண்ண போறதுக்கு முன்னால காசியில ஆரம்பிச்சு காளஹஸ்தி, திரு பருப்பதம், திரு அவிநாசியப்பர், திரு சேஞ்சலூர், சேஞ்சலூர்ல வந்துதான் சாமி இந்த மாதிரி சிவபூஜை பண்ற போது சாமி வந்து சிவாஸ்திரம் கொடுக்கிறார் அவருக்கு. அதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு வர்றார் சூரபத்மன். அப்படி இந்த திருத்தலம் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம். சிவராத்திரி பூஜைங்கிறது நாம புண்ணியம் பண்ணியிருந்தாதான் நம்ம இந்த பூஜையை பண்ண முடியும். இன்னைக்கு பார்த்த சிவனடியார்கள் எல்லாரும் இங்க உட்கார்ந்து இந்த சிவபூஜை பண்ணி திருமுருகநாத சுவாமி கந்தபுராணத்தை பத்தி சொன்ன இல்லையா ஒரு விஷயம், அதுல நூல்கள்ல இல்லாத பல விஷயங்கள். ராமாயணத்தை வால்மீகி எழுதினார், அதுக்கப்புறம் கம்பநாட்டாழ்வார் எழுதினார். கம்பநாட்டாழ்வார் எழுதினதுல பூரா தென்னாடு தமிழ்நாடு பூரா அதுல கொண்டு வர்றார். கந்தபுராணம் வடமொழியில இருக்கிறதுல அங்க உள்ள தேசங்கள் அங்க உள்ள ஊர்கள்லாம் தான் இருக்கும். கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதினதுல இந்த பக்கத்து கஷேத்திரங்களை பூரா எல்லாத்தையும் கொண்டு வர்றார். இதையும் இல்லாம இப்ப ராமாயணத்துல நிகழ்ந்த சில சரித்திரங்களாக மாயவரத்துக்கிட்ட ஆஹ் பாண்டூர்னு ஒரு ஊர், பாண்டவர்கள் வந்து அங்க பூஜை பண்ணதா சொல்றாங்க. பொன்மான் எய்தநல்லூர்னு ஒரு ஊர், பொம்மாசநல்லூருங்கிறாங்க. அங்கதான் வந்து ராமர் வந்து பொன்மான் அந்த மாரீசன் மேல அம்பு விட்டதாக, அது இப்போ ஒரு சின்ன குக்கிராமமா இருக்கு. இதெல்லாம் ராமாயணத்துல இருக்கான்னு பார்த்தா இருக்காது இந்த செய்திகள்லாம். நல மகாச்சரித்திரம்னு இருக்கு, நலனுடைய கதை. அதுல வந்து அவன் திருநள்ளார் வந்ததா இல்லை என்ன. ஆனா நான் இங்க வந்து புராண ரீதியா அந்த கோயில் புராண ரீதியா அங்க நலன் வந்து அருள் பெற்றதாக சொல்லிவிட்டார்கள். எல்லா கஷேத்திரங்களையும் பத்தி அந்தந்த பேரெல்லாம் சொல்லுவோமே இல்லையா. இன்னைக்கு நமக்கு ஒரு பாக்கியம், ஈரோட்டு கிட்ட திண்டல் கிட்ட ஒரு சின்ன கும்பாபிஷேகம் ஒண்ணு, கும்பாபிஷேகத்துக்கு வந்தோம். அப்படியே சரி இந்த சிவராத்திரியை கொங்கு நாட்டுல
கேட்கலாம்.
திருமுருகன் பூண்டியில சிவ பூஜை பண்ணணும். பேரூர் மேலே சிதம்பரத்துல அடுத்தது அடுத்த காலம். அப்புறம் அவிநாசியப்பர் கோயில்ல பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். இப்படி இந்த சிவராத்திரியில எல்லாரும் சிவனடியார்கள் எல்லாம் சிவபெருமானையே நினைத்து நேத்திலிருந்து விரதங்கள் இருந்து அவருடைய திருநாமத்தை உச்சரித்து, சிவபெருமானுடைய திருநாமத்தை உச்சரிப்பதற்கு மேல புண்ணியம் கிடையாதுங்கிற ஸ்ரீதர் ஐயாவால்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், நான் சிவனை பார்க்க முடியல, பிரம்மாவை பார்க்க முடியல, விஷ்ணுவை பார்க்க முடியல, ஆனா எனக்கு கர்ப்பத்திலே இருந்த போதே என் காதுல ஒலித்த ஒரு சொல் என்னை காப்பாத்தும், அதற்கு பெயர் சிவான்னு பேரு அப்படின்னு ஆக்கியா சஷ்டின்னு சொல்லி அறுபது ஸ்லோகம் எழுதியிருக்கார். அவர் சிவபெருமான பார்த்து சொல்லல, அந்த சிவபெருமானுடைய நாமமே என்னை காப்பாத்து. இந்த சிவபெருமானுடைய திருநாமம் தான் திரிபுராசுரனை சம்ஹாரம் பண்ணியது. அந்த பெயரை சொன்னாலே அவன் நடுங்கி சம்ஹாரம் ஆயிடுறான். இந்த சிவபெருமானுடைய திருநாமம் தான் மார்க்கண்டேயருக்காக காலனை சம்ஹாரம் பண்ணினது. அதுபோல பல செய்திகள் இந்த புராணங்கள்ல வருகின்றது. சில விஷயங்கள் புராணங்கள்ல இல்லாத செய்திகள். சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணிட்டு முருகப்பெருமான் அங்கேயே வந்து சிவபூஜை பண்ணினார் அப்படின்னு கந்த புராணத்துல இருக்கு. ஆனா இந்த திருமுருகன் பூண்டி தலவரலாறு பொறுத்தவரையிலையும் அந்த வீரஹத்தி தோஷம், வீரஹத்தி ஹத்தின்னா கொலைப்பாவம்னு அர்த்தம். ஹத்தி, அதுக்காக தான் பிரம்ம ஹத்தி அப்படிங்கிறாங்க. என்ன, அந்தணர்களுக்கு துன்புறுத்தினால் அதுக்கு அவர்களை கொண்டா அதுக்கு பிரம்மஹத்தின்னு பேர். சண்டையில ஒத்தனோட ஒருத்தன் அடிச்சுன்னு செத்து போயிட்டானாக்க அது வீரஹத்தின்னு பேர். பகல்காமல நூத்தி ஐம்பது பேரை கொன்னா அது என்ன ஹத்தி? அது அப்பாவி மக்களை கொல்றானுங்க. கொலை செய்யறது மகா பாவம். என்ன, அந்த பாவங்களை எல்லாம் போக்குறதுக்கு நாம சுவாமியைத்தான் பூஜை பண்ணணும். நல்லாரேனும் குணம் பல இல்லாரேனும்னு சொல்றோம் இல்லையா? எந்த குணமும் இல்லாட்டினா கூட நமச்சிவாய மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டோம்னா அது நம்மளை கடையேற்றிடும். அதுதான் நமக்கு வந்து தோணி. நாம இந்த சம்சார சாகரம், இந்த கடல், கடல்ல அலை நிறைய இருக்கு. அந்த கடல் அலையை எதிர்த்து ஒரு ஓடம், ஒரு போட்டு போற மாதிரி இந்த உலக வாழ்க்கையில கெட்டது நிறைய இருக்கு. நாம ஒரு சின்ன தோணியில போயிட்டு இருக்கோம். இந்த தோணிய இந்த அலையில சிக்காம, தப்பான பாதையில போய் சிக்காம, தவறு செய்யாம, தீயவர்கள்ட்ட உறவு வைத்துக் கொள்ளாம, தீயவர்கள்ட்ட இருந்து நம்மளை காப்பாத்தி இந்த வாழ்க்கைங்கிற அந்த ஓடத்தை நமக்கு நல்லபடியா கொண்டு போற ஆற்றல் எம்பெருமான்ட்ட தான் இருக்கு, சுவாமி கிட்ட தான் இருக்கு. அப்படி இந்த கொலைப்பாவம், அந்த வீரஹத்தி, சூரபத்மனை கொண்ட அந்த வீரஹத்தி தோஷம் போறதுக்காக முருகப்பெருமான் வந்து இங்க முருகப்பெருமானை திருமுருகப்பெருமான் திருமுருகநாத சுவாமியை பூஜை பண்ணதாக இந்த சுவாமிக்கு முருகன் பூண்டியுளார்னு சொல்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருமுருகநாத சுவாமின்னு அந்த பேர்ல வச்சிருக்கோம். பெருமான் சர்வேஸ்வரர், உமாமகேஸ்வரர், அவர் முருகனுக்கு அந்த ஹத்தி தோஷத்தை போக்கினார் அப்படிங்கிறது வந்து பல கல்வெட்டுகள்லையும் பல பழைய பழமையான நூல்கள்லையும் இந்த வரலாறு இருக்கு. அப்பேற்பட்ட கஷேத்திரத்துல சிவராத்திரியில புத்தி பூர்வம் அபுத்தி பூர்வம்னு சைவ சித்தாந்தத்துல சொல்லுவோம். புத்தி பூர்வம்னா தெரிஞ்சு செய்யறது, அபுத்தி பூர்வம்னா தெரியாம செய்யறது. இது நல்ல இருவினையும் உண்டு, நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. ஒரு குரங்கு உட்கார்ந்துட்டு வில்லத்தை பிரிச்சு போட்டுட்டு இருந்தது. கீழே சுவாமி அம்பாளுக்கு வந்து ஆகமங்களை உபதேசம் பண்ணிட்டு இருக்கார் ஒரு ஆலமரத்தடியில, வில்ல மரத்தடியில. அந்த மரத்துல ஒரு குரங்கு உட்காந்துட்டு அந்த வில்லத்தை பிரிச்சு பிரிச்சு போட்டுட்டே இருந்தது.
செல்லு பாக்குற போது யாராவது குறுக்க பேசினாலே டிஸ்டர்ப் பண்ணாதே அப்படிங்கிறான். அம்பாள் ஆகமம் கேட்டுன்னு இருக்காரு, உபதேசம் பண்றவர் சுவாமி. அம்பாளுக்கு கோவம் வந்துட்டு யார் நம்மள தொந்தரவு பண்றது அப்படின்னு பாக்குறார். தேவி கோச்சிக்காத, அது ஒரு குரங்கு, இன்னைக்கு சிவராத்திரி, அது அபுத்தி பூர்வமா பண்ணாலும் வில்லத்தால நமக்கு அர்ச்சனை பண்றது அப்படின்னு. அம்பாளுக்கு தாய் கருணை. அந்த குரங்கு அடுத்த ஜென்மாவில ஒரு சக்கரவர்த்தியா பிறக்கட்டுமேன்னு அம்பாள் உடனே அவருக்கு வரம் கொடுத்துட்டார். அதுதான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அவன் வரம் கேட்டுட்டான், நான் வந்து இந்த உயர்ந்த நிலைக்கு சக்கரவர்த்தியா போய் உங்களை மறந்துட்டா என்ன பண்றது, அதனால நான் ராஜாவா பிறந்தாலும் குரங்கு மூஞ்ச மாத்திடாத அப்படின்னு. முசுனா குரங்கு, குந்தம்னா ஆயுதம். முசுகுந்த சக்கரவர்த்தியா பிறந்து இந்திரனுக்கு உதவியா போய் அங்க அசுரர்களை சண்டை போட்டு ஜெயிச்சு இந்திரன் அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். இந்த காலத்துல இந்த பிள்ளைங்களை போய் கேட்டான்னா எந்திர லோகத்துல என்னென்ன இருக்கு, ரம்பா, ஊர்வசி, மேனகா போன்ற அழகான பெண்கள்லாம் இருக்கு, கற்பக விருட்சம் இருக்கு, காமதேனு இருக்கு, எல்லாம் தங்கமா இருக்கு, அமிர்தம் இருக்கு, இதெல்லாம் தானே கேட்டிருப்போம். முசுகுந்த சக்கரவர்த்தி அந்த நாள் அங்க சொர்க்கத்துல தங்கி இருந்த போது தேவேந்திரன் பூஜை பண்ற அந்த சுவாமியை பார்த்துட்டே இருந்தார். இந்த சுவாமியை நம்ம எடுத்துட்டு போய் பூஜை பண்ணக்கூடாதா இல்லையா? அந்த சுவாமியை பார்த்த உடனே ஒரு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டான் இந்திரன். நீ பூஜை பண்ற சுவாமியை கொடுன்னா யாராவது கொடுப்பாங்களா? உயிரையே கொடுத்தாலும் கொடுப்பாங்க, அதை கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கறேன்னு சொல்லிட்டேனே என்ன பண்றது அப்படின்னா, ராத்திரி கனவுல சுவாமி வந்து சொன்னார், இது வாஸ்தவமா இது ஒண்ணுது இல்ல, இந்த மூர்த்திய மகாவிஷ்ணு ஹிருதயத்துல வச்சுன்னு பூஜை பண்ணிட்டு இருந்தார், நான் மகாவிஷ்ணுவுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருந்தேன், நீ விஷ்ணுவை கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருக்க, இப்ப அவன் பூலோகத்துக்கு கேட்கறான், பூமிக்கு அமுச்சு விட, நான் கொஞ்ச நாளைக்கு நானும் இந்த சாக்கில பூமிக்கு போறேனே அப்படின்னு சுவாமி வந்து இந்திரன்ட்ட சொல்றேன். எவ்வளவு கருணை பாருங்க, எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு இந்த பூமிக்கு வந்திருக்காரு பாருங்க. அதனாலதான் அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ண அந்த சுவாமிக்கு தியாகராஜான்னு பேரு. தியாகத்தினுடைய சிகரமா கைலையை விட்டு நாவுக்கரச பெருமான் சொல்றார், இந்திரலோகத்தை ஆளாம திருவாரூரை வந்து ஆள்றேன்னு ஆசைப்படுற, ஐராவணம் ஏறாம இந்த பூமியில இருக்கிற அந்த மண்ணு மேல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு சுயம்புலிங்கம், அங்க இருக்கிறது மணலிங்கம். நீ எப்ப வந்த திருவாரூருக்கு? சிதம்பரத்துக்கு வர்றதுக்கு முன்னால வந்தியா பின்னால வந்தியா? உங்ககிட்ட இருந்து அம்பால உண்டாக்குறதுக்கு முன்னால வந்தியா பின்ன? ஒருவனாய் உலகாளும் போதுன்னு ஒரு தாண்டகம் உண்டு, அங்க அருமையான தாண்டகம் அங்க பாடியிருக்காரு திருவாரூர். அப்படி அபி அபுத்தி பூர்வமாக இந்த பில்வார்ச்சனையை இன்றைய தினம் சுவாமிக்கு செய்தாலும் சுவாமி நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கிறார். நீங்க என்னன்னா சிவ பூஜை பண்றது, தேவாரம் படிக்கிறது, திருவாசகம் படிக்கிறதுன்னா ஐம்பது வயசுக்கு மேல செஞ்சுக்கலாமே, அதெல்லாம் மோட்சத்துக்கு போற வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு தவறான புரிதல் சிறுவர்கள்ட்ட இன்னும் பெற்றோர்கள்லாம் பரப்பி வராங்க. திருநீர் இட்டுக்க மறுக்கிறாங்க, தேவாரம் படிக்க மாட்டேங்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல எல்லா மதத்தை பத்தியும் பாடம் இருக்கு, நம்ம ஆச்சாரியர்களை பத்தி பாடம் இருக்க மாட்டேங்கிறது. இதெல்லாம் வைக்கணும். அதனால தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானேன்னு சொல்றாரு இல்லையா ஞானசம்பந்த பெருமான். சிவபெருமான சரணடைந்தார் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை. பொன் மெய்ப்பொருள் எல்லாத்தையும் பிரிக்கிறார். நீ தங்கத்தை பார்த்து அது உண்மைன்னு நினைக்காத, அது செலவுக்கு வச்சுக்கோ. மெய்ப்பொருள் எம்பெருமான், பொன்னும் அவருடைய திருவருள் மெய்ப்பொருள். போகமும் திருவும் புணர்ப்பானை, உன்னுடைய இந்த உலக போகங்களை எல்லாம் சுவாமி தருவார். பின்னை என் பிழையை பொறுப்பானை. தப்பு செய்யாதவங்க யார் இருக்காங்க இந்த உலகத்துல? இதுலயே புத்தி பூர்வம் அபுத்தி பூர்வம், தெரிஞ்சும் தப்பு பண்றாங்க, தெரியாம தப்பு பண்றாங்க. அதையெல்லாம் பொறுத்துப்பார் சுவாமி. சுவாமிய மாதிரி ஒரு பொறுமை, ஒரு மன்னிப்பு, பாவ மன்னிப்பு கொடுக்கிறவர் யார் இருக்கா? எல்லாரும் இன்னைக்கு பாவ மன்னிப்பு பாவ மன்னிப்புங்கிறான். ஞானசம்பந்த பெருமான் திருநெடுங்களத்துல கேட்கிறார், குறையுடையார் குற்றம் போராய். சுவாமி கிட்ட கேட்கிறார் இல்லையா, சுவாமி இந்த உலகத்துல குறை இல்லாதவங்க யாரும் கிடையாது, அவர்களுடைய பாவங்களை நீ பொறுத்துக்கோன்னு நமக்காக ஞானசம்பந்த பெருமான் பாவ மன்னிப்பு கேட்கிறார். அப்படி இந்த பெருமானுடைய புகழை, நம்முடைய ஆச்சாரியர்கள் ஞானசம்பந்தர் முதலானவர்களுடைய பெருமைகளை எல்லாவற்றையும் சிந்தித்தவாறும் இறைவனுக்கு இரவு முழுவதும் இன்றைக்கு நம்மால இயன்ற அளவுல பூஜை பண்ணணும், தியானம் பண்ணணும், பஞ்சாட்சர ஜபம் பண்ணணும். அவருடைய அவரை பூஜை பண்றதை விட அவருடைய திருநாமத்தை ஜபம் பண்ணா நிறைய நந்திநாமம் நமச்சிவாயவேங்கிற. நம்ம கடையேத்துற ஒரு பொருள் என்ன சுவாமியான்னு கேட்டா சுவாமி கிடையாது, சுவாமியோட திருநாமம் தான். அதான் மணிவாசக பெருமான் நமசிவாய வாழ்கன்னு பேர்ல இருந்து தானே ஆரம்பிக்கிற. அப்புறம் நாதன் தாழ் வாழ்கன்னு உருவத்துக்கு ரெண்டாவது இடம் தானே கொடுக்கிறார் இல்லையா? சுவாமியினுடைய மூர்த்திக்கு சரீரத்துக்கு அவருடைய திருவடிக்கு ரெண்டாவது இடம், அவருடைய பேருக்கு முதலிடம் நமசிவாய வாழ்க அப்படிங்கிற. அப்படி அவருடைய திருவருளால இந்த சிவராத்திரி பூஜைய இந்த திருமுருகன் பூண்டியில Tirupur Saiva Sidhandha sabai உறுப்பினர் வெங்கட்டவர்கள் இந்த பூஜை பண்ற போது அருமையா தேவாரம் பாடினீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியே அந்த காதுல அந்த தேவாரம் திருவாசகத்தை வாங்கிட்டு சுவாமியும் அப்படியே ரசிச்சு கேட்டுட்டு இருந்தேன். ஒரு இடையூறும் இல்லாம அந்த பூஜை நடந்தது. வேற்றாகி விண்ணாகி இன்றாகி போற்றின்னு எல்லாரும் அந்த திருநாமத்தை சொல்லி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணோம். இந்த திருவருள் எல்லாருக்கும் சகல க்ஷேமங்களையும் தரணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளை பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லாரும் வந்து திருநீர் பெற்று பெருமானுடைய திருவருளை பெற்றுக் கொள்ளும். திருச்சிற்றம்பலம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக எல்லாம் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, வாழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் உயர் தீர்கவே.
வேந்தனும் ஓங்குக ஆழ்க வையகமெல்லாம் அரண் நாமமே வையகமும் துயர் தீர்கவே.